அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஅமது வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஹத். விண்ணையும் மண்ணையும் படைத்து அந்த மண்ணில் அழகான மனிதர்களை படைத்து அந்த மனிதர்களில் பூமா நபி கோமானவர்களை படைத்து அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய முன் சென்ற பேசினாங்க, அறியாமை காலத்துல உள்ள மக்கள் எப்படி வாழ்ந்தாங்கன்னு. ஆனா இப்போ அந்த அறியாமை காலத்துல உள்ள மக்கள் மக்களிலேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வம்சமும் குடும்பமும் எப்படி வாழ்ந்துச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பம் வந்து வம்சம் வந்து மூன்று பிரிவுகளா பிரிஞ்சுச்சு. நம்ம எடுத்துக்கிட்டோம்னா முதல்ல உலகத்துல தோணுனது ஆதம் அலைஹிஸ்ஸலாம், அவங்களுடைய மகன் சீஸ் அலைஹிஸ்ஸலாம். இவங்களுக்கு பிறகு நிறைய சந்ததி வந்தாங்க. அதுல வந்தவங்க தான் ஆசர். யார் இந்த ஆசர்? நபிமார்களுக்கெல்லாம் தந்தையாக இருக்கக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தை தான் ஆசர். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். இவங்களுக்கு பிறகு நிறைய சந்ததி வந்துச்சு. அதுல வந்ததா வந்தவங்க தான் உத்தத்துடைய மகன் அத்னான். இவங்களுக்கு பிறகு வந்தவங்க காபுடைய மகன் முர்ரா, முர்ராவுடைய மகன் கிலாப், கிலாபுடைய மகன் குசையி, குசையுடைய மகன் அப்து மனாஃப், அப்து மனாஃபுடைய மகன் ஹாசிம், ஹாசிமுடைய மகன் அப்துல் முத்தலீஃப், அப்துல் முத்தலீஃபுடைய மகன் அப்துல்லா, அப்துல்லாவுடைய மகன் உலகம் போற்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாட்டனார் அப்து மனாஃபுடைய மகன் ஹாசிம். இவங்களுடைய பெயரோட இணைச்சி நபி அவர்களுடைய குடும்பம் ஹாசிமி குடும்பம் என்று அழைக்கப்பட்டுச்சு. அப்துதார், அப்து மனாஃப் இவங்க ரெண்டு பேரும் யாருன்னா சகோதரர்கள். இவங்க ரெண்டு பேருக்கும் எந்த ஒரு சண்டை சச்சரவு இல்லாம தங்களுக்குள்ள பொறுப்புகளை நல்ல நல்ல சிறந்த பொறுப்புகளா பகிர்ந்துகிட்டாங்க. அப்படி உள்ள ஒரு பொறுப்பு தான் மக்காக்கு வர ஹாஜிகளுக்கு உணவளிக்கிறதும் தண்ணி கொடுக்கறதும். இந்த பொறுப்பை யார் பார்த்தானா அப்து மனாஃபுடைய மகன் ஹாசிம் தான் பார்த்தாங்க. இந்த ஹாசிம் மக்களுக்கு மத்தியில எப்படிப்பட்டவங்கன்னா மிக செல்வந்தராக, அதிகம் செல்வம் வாய்ந்த செல்வந்தராகவும் இவங்க தான் முதன் முதல்ல ஷரீத் அப்படிங்கிற திக்கடிங்கிற உணவை, உயர்தரமான உணவை மக்காக்கு வர ஹாஜிகளுக்கு வழங்கினாங்க. இவங்களுடைய பெயர் அம்ரு. ஆனா இவங்க திக்கடி செய்யும் போது ரொட்டிகளை சிறு சிறு துண்டுகளாக ஆக்கி செஞ்சனால இவங்களுடைய பெயர் வந்து ஹாசிம் என்று அழைக்கப்பட்டுச்சு. இவங்க கோடை காலத்துல எப்படி வியாபாரம் பயணம் செய்யறது, குளிர்காலத்துல எப்படி வியாபாரம் பயணம் செய்யறதுன்னு குரேஷிகளுக்கு அறிமுகப்படுத்தினதும் இந்த ஹாசிம் தான். இவங்க ஷாம நோக்கி வியாபாரத்துக்காக சென்றிருந்திருக்கும் போது மதீனா வந்தடைஞ்சாங்க. மதீனால அம் நஜ்ஜார் கிளையை சேர்ந்த அம்ருடைய மகளான சல்மாவை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அந்த சல்மாவோட சில காலம் வாழ்ந்தாங்க. வாழ்ந்துட்டு திரும்பவும் அவங்க எங்கன்னா ஷாமுக்கே புறப்பட்டாங்க. ஷாமுக்கு புறப்பட்ட பிறகு சல்மா அவங்க குடும்பத்தோட தங்கியிருந்தாங்க. சல்மா அப்துல் முத்தலீஃப் அப்படிங்கிற குழந்தைய கர்ப்பத்துல சுமந்த நிலையில ஹாசிம் வந்து பலஸ்தீனத்துல உள்ள கஸ்ஸா அப்படின்னா காசா அப்படிங்கிற இடத்துல வஃபாத் ஆயிட்டாங்க. கிபி நானூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு சல்மா வந்து அப்துல் முத்தலீஃபை பெத்தெடுக்கிறாங்க. அந்த குழந்தையோட தலையில நரை இருந்தனால அந்த குழந்தைக்கு சைபா, நரைத்தவர் அப்படிங்கிற பெயரை வச்சாங்க. அந்த குழந்தையோட சல்மா வந்து மதீனாவுல சல்மாவுடைய தந்தை வீட்டிலேயே வளர்ந்து வந்தனால மக்கால இருக்கக்கூடிய ஹாசிம் அவங்களுடைய குடும்பத்தாருக்கு ஹாசிமுக்கு ஒரு குழந்தை சைபாங்கிற குழந்தை இருக்குது அப்படிங்கிறதே தெரியல. ஹாசிம்க்கு சைபாவை தவிர்த்து, அதாவது அப்துல் முத்தலீஃபை தவிர்த்து அசது, அபு ஷயீத், நல்லா அப்படிங்கிற மூன்று ஆண் குழந்தைகளும், ஷிஃபா, காலிதா, லஈஃபா, ருக்கையா, ஜன்னா அப்படிங்கிற ஐந்து பெண் குழந்தைகளும் இருந்தாங்க. ஹாசிம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்கல்லவா, மக்காவுக்கு வரக்கூடிய ஹாஜிகளுக்கு உணவளிக்கிறதும் தண்ணி கொடுக்கிறதும் இந்த பொறுப்பை ஹாசிம் வஃபாத்தானத்துக்கு பிறகு ஹாசிமுடைய சகோதரரான முத்தலிஃப், அப்துல் மனாஃபுடைய மகனான முத்தலிஃப், இவங்க தான் இந்த பொறுப்பை பார்த்தாங்க. இவங்க எப்படிப்பட்டவங்கன்னா மக்களுக்கு மத்தியில மதிப்பு மிக்கவராகவும் கண்ணியமானவராகவும் இருந்தாங்க. இவங்க வந்து எப்படி வள்ளல் தன்மை வாய்ந்தவங்கன்னா, குரேஷிகள்லாம் இவங்களை எப்படி தெரியுமா அழைப்பாங்களாம், மெச்சி ஃபையால், வாரி வழங்கும் வள்ளல் என்று அந்த ஹாசிமுடைய சகோதரரான முத்தலிஃபா அழைப்பாங்களாம். இவங்க வந்து சைபா இருக்காங்கல்லவா, மதினால இருக்கக்கூடிய சைபா, அவங்களுக்கு ஏழு இல்லைன்னா எட்டு வயசு இருக்கும். அந்த குழந்தைய பத்தி ஹாசிமுடைய சகோதரரான முத்தலிஃப்க்கு தெரிய வருது. கேள்விப்பட்ட உடனே முத்தலிஃப் என்ன பண்றாங்கன்னா சைபாவை பாக்குறதுக்காக மதினா போறாங்க. மதினா போய் முத்தலிஃப் மதினா போய் சைபாவை பாக்குறாங்க. பார்த்த உடனே கட்டி அணைச்சி அழுகுறாங்க. அழுதுட்டு வாகனத்துல ஏறி உட்கார வச்சு என்னோட வந்துரு அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு அந்த ஏழு எட்டு வயதா இருக்கக்கூடிய அந்த சைபா என்ன தெரியுமா சொல்றாங்க, என்னுடைய தாயுடைய அனுமதி இல்லாம நான் வரமாட்டேன்னு வர மறுத்துறாங்க. உடனே சைபா சொல்றாங்க. சைபா சொல்ல உடனேமே முத்தலிஃப் சொல்றாங்க, நீ உங்களுடைய தாயோடைய அனுமதி பெற்றுட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. சைபாவும் தாய்கிட்ட போய் கேட்டா தாயை அனுமதிக்க மறுத்துறாங்க. உடனே முத்தலிஃபே போய் சல்மா கிட்ட கேக்குறாங்க, இந்த மாதிரி உன்னுடைய உங்களுடைய குழந்தை நான் அழைச்சிட்டு போறேன் அப்படின்னு கேக்குறாங்க.
அதற்கு சல்மா மறுத்துடுறாங்க. முத்தலீஃப் சொல்றாங்க சல்மா கிட்ட, நான் இந்த குழந்தை எதற்காக தெரியுமா அழைச்சிட்டு போறேன்? அங்க உள்ள ஹாசிம் அவங்களுடைய தந்தை சைபாவுடைய தந்தையுடைய சொத்துக்களுக்காகவும் ஹாசிம்களுக்குடைய சொத்துக்களுக்காகவும் அங்க இறைவனுடைய இல்லம் இருக்கக்கூடிய புனித பூமிக்காகவும் தானே அழைச்சிட்டு போறேன் அப்படின்னு சொல்றாங்க முத்தலீஃப். அதற்கு பிறகு சல்மா அதை ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. முத்தலீஃப் என்ன செய்யறாங்கன்னா சைபாவை அவங்களுடைய ஒட்டகத்துக்கு மேல அமர வச்சு கூட்டிட்டு போறாங்க மக்காக்கு. மக்கா வாசிகள்லாம் சைபாவை பார்த்துட்டு முத்தலீஃப், முத்தலீஃபுடைய அடிமை அப்துல் முத்தலீஃப் அப்படின்னு சைபாவை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. தன்னுடைய சகோதரருடைய மகனை சொல்லவும் முத்தலீஃப்க்கு கோவம் கோவம் வந்து என்ன தெரியுமா சொல்றாங்க, உங்களுக்கு நாசம் உண்டாகட்டும் அப்படின்னு மக்காவாசிகளை பார்த்து சொல்லி, இவங்க யார் தெரியுமா, இவங்க என்னுடைய சகோதரர் ஹாசிம் அவங்களுடைய மகன் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கப்புறம் அப்துல் முத்தலீஃப், அதாவது சைபா, அவங்க எப்ப மக்காக்குள்ள வந்தாங்களோ அதிலிருந்து மக்கா வாசிகள் அவங்களை அழைத்த பெயர் அப்துல் முத்தலீஃப். அதனால அந்த அப்துல் முத்தலீஃப்ங்கிற பெயர்லயே அவங்க பிரபலமானாங்க. அவங்க வாலிப வயது அடையிற வரைக்குமே அவங்கள முத்தலீஃப் தான் பாத்துக்கிட்டாங்க. முத்தலீஃப் வந்து யமன் நாட்டுல இருக்கக்கூடிய ரதுமான் அப்படிங்கிற ஊர்ல வஃபாத் ஆயிட்டாங்க. இதற்கு பின்னாடி முத்தலீஃபுடைய பொறுப்பெல்லாம் சைபாங்கிற அப்துல் முத்தலீஃப் தான் அதை பார்த்துக்கிட்டாங்க. எப்படிலாம் மக்காலேயே தங்கி அவங்களுடைய முன்னோர்கள் எப்படி பார்த்துக்கிட்டாங்களோ அதே போலவே பார்த்துக்கிட்டாங்க அப்துல் முத்தலீஃப். அது மட்டும் இல்லாம எந்த முன்னோரும் பெற்றிராத ஒரு மதிப்பையும் மரியாதையும் நம்ம அப்துல் முத்தலீஃப் பெற்றிருந்தாங்க பெற்றிருந்தாங்க. அது மட்டும் இல்ல, எல்லா மக்களுமே அப்துல் முத்தலீஃபை நேசிச்சாங்க. முத்தலீஃபோட வஃபாத்துக்கு பிறகு அப்துல் முத்தலீஃப் தான் காபாவுடைய உடைமைகளை வச்சிருந்தாங்க. இதை வந்து அப்துல் மனாஃபுடைய மகனாக இருக்கக்கூடிய ஹாசிமுடைய சகோதரனாக இருக்கக்கூடிய நௌஃபுல் வந்து இந்த காபாவுடைய உடைமைகளை அப்துல் முத்தலீஃப்டேருந்து பறிச்சுக்கிட்டாங்க. இப்போ அப்துல் முத்தலீஃப்க்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அங்க உள்ள மக்கா குறைசிகள் இடத்துல போயிட்டு எனக்கு இதுக்கு உதவி செய்யுங்களேன் அப்படின்னு கேக்குறாங்க. அதற்கு மக்கா குறைசிகள் என்ன தெரியுமா சொல்றாங்க, இது உங்களுக்கும் உங்களுடைய தந்தையுடைய சகோதரருக்குள்ள உள்ள பிரச்சனை, அதனால நாங்க தலையிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதாவது இது அவங்களுக்கும் அப்துல் முத்தலீஃபுக்கும், அப்துல் முத்தலீஃபுடைய தந்தை யாரு ஹாசிம், அவங்களுடைய சகோதரர் யாரு நௌஃபல், இவங்களுக்குள்ள பிரச்சனையில நாங்க தலையிட மாட்டோம்னு மக்கா குறைசிகள் ஒதுங்கிடுறாங்க. இப்ப என்ன செய்யறதுன்னு அப்துல் முத்தலீஃப்க்கு தெரியல. என்ன செய்யறாங்கன்னா, தன்னுடைய நஜ்ஜாஸ் கிளைய நஜ்ஜார் கிளையை சேர்ந்த தன் தாய் மாமன்களுக்கு கடிதம் எழுதுறாங்க. என்னன்னா, இங்க உள்ள நிலைய கடிதம் எழுதி அவங்க வந்து உருக்கமா கடிதத்துல எழுதி அனுப்புறாங்க. எழுதி அனுப்பணுமே அவங்களுடைய தாய் மாமாவா இருக்கக்கூடிய அதியோடைய மகன் அபுஷாத் எண்பது வீரர்களோட மக்காக்கு வந்துடுறாங்க.
மக்காக்கு வந்து அபுதஹ் அப்படிங்கிற இடத்துல தங்குறாங்க. தங்குனப்போ அப்துல் முத்தலிஃப் போய் அவங்க தாய் மாமன்களை தாய் மாமா கூப்பிடுறாங்க, இந்த மாதிரி நீங்க எங்க வீட்டுக்கு வந்து தங்குங்க அப்படின்னு. அதற்கு அபு ஷாத் என்ன தெரியுமா சொல்றாங்க, இறைவன் மீது ஆணையாக நான் நௌஃபலை சந்திக்காம வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதற்கப்புறம் நௌஃபலை சந்திக்கிறாங்க. எங்கன்னா ஹஜருல் அஸ்வத்து கல் இருக்கக்கூடிய அந்த இடத்துல நௌஃபல், அபு ஷாத், இன்னும் யார் இருக்காங்கன்னா குறைஷிகள், அதாவது மக்கா குறைஷிகள் உள்ள பெரியவர்கள் இருக்காங்க. இந்த இடத்துல அபு ஷாத் என்ன செய்யறாங்கன்னா தன்னுடைய வாளை உருவி கையில வச்சுக்கிட்டு காபாவை காட்டி, இந்த காபாவுடைய இல்லத்துடைய இறைவன் மீது ஆணையாக, இந்த இல்லத்துடைய இறைவன் மீது ஆணையாக நீங்க என்னுடைய என்னுடைய சகோதரி சல்மா அவங்களுடைய மகனாருடைய உடைமைகளை நீங்க திருப்பி கொடுக்கலனா இந்த வாளை உங்க உடலுக்குள்ள பாய்ச்சிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க கோவத்தோட. இத பார்த்த நௌஃபல் என்ன செஞ்சுறாங்கன்னா, சரி நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. ஒத்துக்கிட்ட பிறகு இதற்கு சாட்சி யார் தெரியுமா? அங்க மக்கா குறைஷிகளுடைய பெரியவர்கள் தான் இதற்கு சாட்சியா இருக்காங்க. பிறகு அபு சாத் என்ன செய்யறாங்கன்னா அப்துல் முத்தலிஃப் வீட்டுல மூன்று நாள் தங்குறாங்க. தங்கிட்டு உம்மரா செஞ்சுட்டு மதீனாக்கு போயிடுறாங்க. இதற்கப்புறம் ஹாசிம் கிளைக்கு எதிரா நௌஃபல் வந்து நௌஃபலுக்கு உதவி செய்யுமாறு யார யார தெரியுமா நட்பு நட்பு ஒப்பந்தம் செஞ்சுக்கிறாங்க? அப்துல் சம்ஸ் நட்பு ஒப்பந்தம் செஞ்சுக்கிறாங்க. யார் இந்த அப்துல் சம்ஸ்? அப்துல் சம்ஸ் யாருன்னா அப்து மனாஃபுடைய மகன் ஹாசிமு நௌஃபல் அவங்களுடைய சகோதரர் தான் அப்துல் சம்ஸ். இவங்க மூணு பேருமே சகோதரர்கள் தான். ஆனா ஹாசிம் கிளைக்கு எதிராக அப்துல் சம்சு நௌஃபல் நட்பு ஒப்பந்தம் செஞ்சுக்கிறாங்க. மறுபக்கம் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, நஜ்ஜார் கிளையை சேர்ந்த அபுஷாது வந்து அப்துல் முத்தலிஃபுக்கு உதவுனதை பார்த்த குஜா வம்சத்தினர் என்ன சொல்றாங்கன்னா, அப்துல் முத்தலிஃப் வந்து உங்களை விட எங்களுக்கு தான் அதிக உரிமை இருக்கு, உங்களுக்கு மட்டும் வாரிசு இல்லை, எனக்கும் அப்துல் முத்தலிஃப் வாரிசு அப்படின்னு சொல்லி இவங்க அப்துல் முத்தலிஃபுக்கு உதவுறதுக்கு நாங்க தான் தகுதியானவங்க அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா அப்துல் முத்தலிஃபோட பாட்டனார் வந்து அப்துல் மனாஃப். அந்த அப்துல் மனாஃபுடைய தாய் வந்து குஜா வம்சத்தின சேர்ந்தவங்க. அதனால குஜா வம்சத்தினர் அப்துல் முத்தலிஃப்க்கு உதவி செய்யறேன்னு வராங்க. தாருன் நபாவுக்கு சென்று அப்துல் சம்சு நௌஃபல் இவங்க ரெண்டு பேருக்கும் எதிராக ஹாசிம் கிளைக்கு நான் உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹாசிம் கிளையோட நட்பு ஒப்பந்தம் செஞ்சுக்கிறாங்க. இந்த நட்பு ஒப்பந்தம் தான் பிற்காலத்துல மக்கா வெற்றிக்கு காரணமா இருந்துச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்தை அப்துல்லா, அப்துல்லாவுடைய தாயார் ஃபாத்திமா. இந்த அப்துல்லா வந்து இந்த அப்துல் முத்தலிஃபுடைய மக்கள்லே, அதாவது அந்த காலகட்டத்தில் உள்ள மக்கள்லயே மிக அழகிய தோற்றமுடையவங்களாகவும் ஒழுக்கத்துல மேன்மையுடையவங்களாகவும் அப்துல் முத்தலிஃப்க்கு பிடிச்ச பிடிச்ச ரொம்ப பிரியமான மகனாகவும் யார் இருந்தா? அப்துல்லா இருந்தாங்க. இந்த அப்துல்லாவுக்கு தபீஹ் அப்படிங்கிற பலியிடப்பட்டவர் அப்படிங்கிற பெயர் இருக்கு.
அப்துல் முத்தலிஃப் வந்து தாம் பிள்ளைகள் வந்து வாலிப வயதை அடைஞ்சதுக்கு பிறகு ஒரு மகனை பலியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல ஜம்ஜம் கிணறு தோண்டும் போது ஒரு நேர்ச்சை வச்சிருந்திருப்பாங்க. அந்த நேர்ச்சைய இப்ப தான் பிள்ளைகள்கிட்ட சொல்றாங்க. அதற்கு அந்த பிள்ளைகளும் ஒப்புக்கொள்றாங்க. ஒப்புக்கொண்ட பிறகு யார பலியிடுறது அப்படின்னு அப்துல் முத்தலிஃப்க்கு தெரியல. என்ன செய்யறாங்கன்னா சீட்டு குலுக்கி பா பாக்குறாங்க. எல்லா பிள்ளைகளுடைய பெயரை எழுதி சீட்டு குலுக்கி பாக்குறாங்க. பார்த்ததுல யாருடைய பேர் வந்துச்சுன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தை பெயர் தான் வந்துச்சு, அப்துல்லான். இத பார்த்து அப்துல் முத்தலிஃப்க்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. ஏன்னா அவங்களுடைய பாசமான பிரியமான பிள்ளையாச்சே. அதனால என்ன செய்யறாங்கன்னா, அல்லாவே அல்லாவே நான் வந்து அப்துல்லாஹுவா இருக்கவா இல்ல நூறு ஒட்டகத்தை இருக்கவா என்ன சீட்டு குலுக்கி போடுறாங்க. அந்த சீட்டை குலுக்கி எடுத்து பார்த்தா அப்துல்லான்னு வராம நூறு ஒட்டகம் தான் வருது. இதற்கப்புறம் சில கூற்றுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்துல் முத்தலிஃப் வந்து தான் பிள்ளைகளுடைய பெயரை எழுதி அம்புகள்ல எழுதி ஹூபல் சிலையோடைய பூசாரி தலைமை பூசாரி கிட்ட கொடுத்து குலுக்கி போட சொல்றாங்க. அதுல எடுத்து பார்த்தா யாருடைய பெயர் வருதுன்னா அதுலயும் அப்துல்லாவுடைய பெயர் தான் வருது. இதனால என்ன செஞ்சிடறாங்க, அப்துல் முத்தலிஃப் அப்துல்லாவை கூட்டி காபாவை கூட்டிட்டு போய் பலியிடலான்னு போறாங்க. அப்போ குறைஷிகள்லாம் தடுத்துடுறாங்க, பலியிட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு குறைஷிகள் தடுத்துடுறாங்க. முக்கியமா யார் தெரியுமா தடுத்துடுறா? மக்ஜூம் கிளையை சேர்ந்த அப்துல்லாவுடைய தாய் மாமன்களும் அப்துல்லாவுடைய சகோதரருமாக இருக்கக்கூடிய அபு தாலிபு தடுத்துடுறாங்க. இதற்கப்புறம் அப்துல் முத்தலிஃப் என்ன கேக்குறாங்கன்னா அவங்கள பார்த்து, இப்ப நான் நேர்ச்சை செஞ்சதை நான் என்ன செய்யறது, இப்ப நான் எவ்வாறு அந்த நேர்ச்சையை நான் நிறைவேற்றுவது அப்படின்னு அபு தாலிப்படையும் அப்துல்லாவுடைய தாய் மாமன்களை பார்த்து கேக்குறாங்க. அதற்கு அவங்க சொல்றாங்க, நீங்க குறி சொல்லக்கூடிய பெண்ணிட்ட போய் ஆலோசனை கேளுங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்களும் அதை ஏற்று அந்த மாதிரி ஒரு குறி சொல்லக்கூடிய பெண்ணிட்ட போய் ஆலோசனை கேக்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க அப்துல்லாங்கிற பெயரை ஒரு சீட்லையும் பத்து ஒட்டகத்தை பலியிட போற அப்படின்னு நினைச்சு அது ஒரு சீட்லையும் குலுக்கி போடுங்க. நீங்க குலுக்கி போட்டதுல எது வருதோ அதை பலியிட்டுக்கலாம் அப்படி சொல்றாங்க. எடுத்தா அப்துல்லாங்கிற பெயர் வருது. என்ன பண்றாங்கன்னா, ஒட்டகத்துடைய பெயர் வர்ற வரைக்கும் ஒட்டகத்தை பத்து பத்தா அதிகரிச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஒரு சீட்ல அப்துல்லானா மறு சீட்ல பத்து ஒட்டகம், மறுபடி குலுக்கி போடுறாங்க, ஒரு சீட்ல அப்துல்லானா மறு சீட்ல இருபது ஒட்டகம், இப்படி போட்டுக்கிட்டே போறாங்க. பத்து இருபது முப்பது நாற்பது எல்லா பேர்லயும் அப்துல்லா தான் பலியிடணும்னு வருது. ஆனா அவங்க ஒட்டகம் வர்ற வர்ற குலுக்கி போட்டுக்கிட்டே இருக்காங்க. நூறு ஒட்டகம் கிட்ட வந்துருச்சு. நூறு ஒட்டகமா இல்ல அப்துல்லாவா அப்படிங்கிற சப்ப பட்சத்துல யாருடைய இது வருதுன்னா நூறு ஒட்டகத்தை பலியிடுங்கன்னு வருது.
இது வந்தனுமே அவங்க நூறு ஒட்டகத்தை பலியிடுறாங்க. இது வந்து இது வந்து இந்த முறை வந்து பயன்படுத்துறதுக்கு பொதுவா அனுமதி கிடைச்சிருச்சு. ஆனா இதுக்கு முன்னாடி குரேஷியர்களிடத்திலையும் அரபியர்களிடத்திலையும் ஒரு கொலைக்கான நஷ்ட ஈடு பத்து ஒட்டகம்தான். இந்த நிகழ்ச்சிக்கு பின்னாடி நூறு ஒட்டகமா அது உயர்த்தப்பட்டுச்சு. இத இஸ்லாமும் அங்கீகரிச்சிச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் வந்து பலி கொடுக்கப்பட்ட இருவருடைய மகன்கள். யார் யாருன்னா இஸ்மாயில் அலைஹி வஸல்லம், இன்னொரு ஆள் யாருன்னா என்னுடைய தந்தை அப்துல்லா அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்துல் முத்தலிஃப் வந்து அப்துல்லாக்கு ஆமினா அப்படிங்கிற பெண்மணியை தேர்ந்தெடுத்து திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. ஆமினா யாருன்னா அவங்களுடைய தந்தை பெயர் வஹப். இவங்க அந்த குரேஷிகளுடைய மத்தியில இவங்க அந்த காலகட்டத்துல எப்படி இருந்தாங்க ஆமினானா, அந்த வம்சத்தாலையும் மதிப்பாலையும் ஒரு உயர்ந்த பெண்மணியா திகழ்ந்தாங்க ஆமினா. ஆமினாவுடைய தந்தை வந்து ஜோஹரா கிளையாருடைய தலைவராக இருந்தாங்க. ஆமினாவும் அப்துல்லாவும் மக்கால கொஞ்ச நாள் வாழ்ந்தாங்க. அதற்கு பிறகு அப்துல் முத்தலிஃப் வந்து அப்துல்லாவை நீங்க பேரிச்ச பழம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மதீனாவுக்கு போ சொல்லிட்டாங்க. இவங்க போ சொல்லும் போது அங்கேயே எதிர்பாராத விதமா அப்துல்லா வஃபாத் ஆயிட்டாங்க. சில வரலாற்று ஆசிரியர்களுடைய கூற்று என்னவா இருக்கு அப்படின்னா, அப்துல்லா வந்து ஷாம் நாட்டுக்கு வியாபாரம் செய்ய போனாங்க. அங்கு வியாபார குருஷிகள் வியாபாரம் செய்யக்கூடிய குருஷியோடைய குழுவினரோட திரும்பி வந்துகிட்டு இருந்த வழியில மதீனா வந்தடைந்தாங்க. மதீனாவுல அவங்களுக்கு நோய்வாய்ப்பட்டுருச்சு. அதோட மதீனாவுலே தங்குனாங்க. அப்புறம் நோய் அதிகரிச்சனால மதீனாவுலே வஃபாத் ஆயிட்டாங்க. அப்புறம் நாபிகா அப்படிங்கிற இல்லத்துல அப்துல்லா அடக்கம் செய்யப்பட்டாங்க அப்படின்னு சில கூற்றாசிரியர்கள் சொல்றாங்க. இதற்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, பெரும்பாலானோர் சொல்றாங்க அப்துல்லா வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய பிறப்புக்கு முன்னாடியே வஃபாத் ஆயிட்டாங்க அப்படின்னு தான் பெரும்பாலானோர் சொல்றாங்க. ஆனா சிலர் என்ன சொல்றாங்கன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்து குறைந்தபட்சம் ரெண்டு மாசம் இருக்கும், அதுக்கு பிறகுதான் அப்துல்லா வஃபாத் ஆனாங்க அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. ஆனா அப்துல்லா இருபத்தஞ்சு வருஷம் தான் வாழ்ந்தாங்க, அதுக்கு பிறகு வஃபாத் ஆயிட்டாங்க. இவங்க என்னத்தை விட்டுட்டு போனாங்க அப்படின்னா, குடும்பத்துக்காக என்ன விட்டுட்டு போனாங்கன்னா, அஞ்சு ஒட்டகம், ஒரு சிறிய ஆட்டு மந்த, உம்மு ஐமன் உம்மு ஐமன் புனைப்பெயர் கொண்ட பரக்கா அப்படிங்கிற நீக்ரோ அடிமை பெண்ணை அப்துல்லா விட்டு போனாங்க. இதை நம்ம என்ன தெரியணும்னா, நீக்ரோங்கிற ஒரு அடிமை பெண் பரக்கா, அந்த பெண் வந்து அப் நம்ம பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்த்ததுல இவங்களுக்கு ஒரு பங்கு இருக்கு, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னொன்னு, அல்லாஹ் அல்லாஹ் வந்து ரசுல்லாவை மட்டும் பெருமைப்படுத்தல, யாரையும் பெருமைப்படுத்திருக்காங்க. ரசுல்லாவுடைய குடும்பத்தை அல்லாஹு தாலா பெருமைப்படுத்தியிருக்கான். இதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தை முன் உதாரணமா கொண்டு நம்மளை அல்லாஹ் வந்து இம்மையிலே மறுமையிலே நமக்கு ஹிதாயத் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.